இஸ்திரி போடக்கூடிய கடை வச்சுருக்கார். இந்த தள்ளு வண்டியில் இஸ்திரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, இஸ்திரி போட்ட துணிகளை வந்து அருகில் இருக்க இன்னொரு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வர சொல்லி அனுப்புகிறாரு. அப்போது அந்த பெண் குழந்தை, பத்து வயசு பெண் குழந்தை, அவரோட குழந்தை அந்த துணிகளை எடுத்துகிட்டு போகுது. போன குழந்தை வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாரு. காவல் நிலையத்தில் அவங்க வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல, அதை எடுத்து அவங்க வந்து லேசாக விசாரிச்சுட்டு அப்படி விட்டுறாங்க. இதே மாதிரி நிறைய வழக்குகள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டு வருடங்கள்லையும் அந்த பகுதியில் வந்து நிறைய பேர் காணாமல் போகிறாங்க. அது குறிப்பாக குழந்தைகள். பாயல் அப்படிங்கிறது இவர் ஓனர் இருக்கார, இவர் வந்து பெண்கள், அதாவது கால் கேர்ள்ஸ், அந்த மாதிரி பெண்களை வர்றது, பஃபுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இப்படி பெரிய பணக்காரனால பெண்களெல்லாம் வீட்டுக்கு வர வச்சு அவங்க கூட சந்தோஷமாக இருப்பார். அந்த குழந்தைகளை கழுத்து நெரிச்சு கொண்டுற வேண்டியது. அப்படிதான் அந்த இஸ்திரிக்காரரோட குழந்தை இருக்கு இல்லையா, அதை கூட்டிகிட்டு போய் அது போட்டு அந்த துப்பட்டா வச்சு அதை கழுத்து நெரிச்சு கொன்றான். கொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தைய ரேப் பண்ணுறான். இந்த வீட்டுக்கு பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவால பிளாஸ்டிக் கவரில் நிறைய எலும்புகளை போட்டிருக்கு. அது மாதிரி நிறைய பிளாஸ்டிக் பைகள் கிடக்கு. அதை எல்லாத்தையும் பார்த்தா ஒரு மனிதனோட எலும்புகள். அந்த உடல் பகுதியில் தனியாக இந்த லிவர் இந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து வேக வச்சு சாப்பிட்டா ஆண்மை கூடும் அப்படின்னு அவனுக்கு தோணிருக்கு. இந்த உளவியல் நிபுணர்கள் வந்து பேப்பர் கொடுக்குறாங்க, பேனா கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த படத்தை வரைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது இந்த சுரேந்தர் வந்து சின்ன அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு குழந்தைகள் படத்தை மட்டும் வரைகிறார். அவர் வந்து
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள் இருக்கிறார். வணக்கம் சார். சார், தினம் ஒரு புதிய டாபிக் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன ஒரு தலைப்பு நம்ம பார்க்க போறோம் சார்?
அதாவது உத்தரப்பிரதேசத்தில் நொய்டா அப்படிங்கிற இடத்துல நடந்த ஒரு தொடர் கொலைகள், அதை பற்றி இன்னைக்கு பேச இருக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தில் நொய்டா அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பங்களா இருக்குது, ஒரு பெரிய பங்களா, டி ஃபைவ் பங்களா அப்படின்னு அதுக்கு சொல்கிறாங்க. அந்த பங்களாவுக்கு பக்கத்தில் ஒருத்தர் வந்து இஸ்திரி போடக்கூடிய கடை வச்சுருக்கார். இந்த தள்ளு வண்டியில் இஸ்திரி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, இஸ்திரி போட்ட துணிகளை வந்து அருகில் இருக்க இன்னொரு வீட்டில் கொண்டு கொடுத்துட்டு வர சொல்லி அனுப்புகிறாரு. அப்போது அந்த பெண் குழந்தை, பத்து வயசு பெண் குழந்தை, அவரோட குழந்தை அந்த துணிகளை எடுத்துகிட்டு போகுது. போன குழந்தை வரவே இல்லை.
குழந்தை வரல அப்படின்ன உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் அந்த வீடு யாருக்கு துணியை கொண்டு கொடுக்க சொன்னாரோ அந்த வீட்டுக்கு போகிறார். போய் அவங்கள கேட்குறாரு. அப்போ சொல்ல அந்த பாப்பா அப்போயே துணியை கொடுத்துட்டு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் அந்த பக்கம்லாம் தேடி பார்க்குறாரு, அந்த குழந்தை எங்கேயும் கிடைக்கல. உடனே வந்து இந்த டி ஃபைவ் பங்களா இருக்கு இல்லையா, அந்த பங்களாவில் வேலை செய்யக்கூடியவர் சுரேந்தர் கோலின்னு சொல்லிட்டு அந்த சுரேந்தர் அங்கே நின்றுட்டு இருக்கார் வாசலில், வீட்டு வாசலில். அவர்கிட்ட கேட்குறாரு, என்னோடய குழந்தை இங்கே வந்ததா அப்படின்னு. நான் பார்க்கலையே அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அவர் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாரு. காவல் நிலையத்தில் அவங்க வந்து அதை ஒரு பெருசாக எடுத்துக்கல, அதை எடுத்து அவங்க வந்து லேசாக விசாரிச்சுட்டு அப்படி விட்டுறாங்க. இதே மாதிரி நிறைய வழக்குகள் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு இந்த ரெண்டு வருடங்கள்லையும் அந்த பகுதியில் வந்து நிறைய பேர் காணாமல் போகிறாங்க. அது குறிப்பாக குழந்தைகள், பெண் குழந்தைகள் அதிக அளவில், சில சிறுவர்களும் காணாமல் போகிறாங்க.
ம்
அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. பட் காவல்துறை வந்து அதில் சீரியஸாக நடவடிக்கை எடுக்கலை, மேலோட்டமாக விசாரிச்சு விட்றாங்க. இந்த சமயத்தில் அந்த வீடு டி ஃபைவ்ங்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் வேலை பார்க்குறார் சுரேந்தர். அந்த வீட்டோட ஓனர் யார், அந்த பங்களாவோட ஓனர் யாருன்னா மொனீந்தர் அப்படின்னு சொல்லி மொனீந்தர் சிங்னு. அவர் ஐம்பத்தஞ்சு வயசு, இந்த சுரேந்தருக்கு முப்பது வயசு. பாயல் அப்படிங்கிறது இவர் ஓனர் இருக்கார, இவர் வந்து பெண்கள், அதாவது கால் கேர்ள்ஸ், அந்த மாதிரி பெண்களை வர்றது, பஃபுக்கு போகிறது, வெளிநாட்டுக்கு போகிறது, இப்படி பெரிய பணக்காரனால பெண்களெல்லாம் வீட்டுக்கு வர வச்சு அவங்க கூட சந்தோஷமாக இருப்பார்.
ம்
அப்போது அவங்க வீட்டில் சமையல்காரராக இருக்கிறது தான் சுரேந்தர். அவர் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர். அவர் கிராமத்தில் இருக்கையில் அவங்க அப்பா வந்து இறைச்சி கடையில் வேலை செஞ்சுருக்காரு. இவரும் அவர் கூட வேலை செஞ்சு இந்த இறைச்சி கடையில் வேலை செஞ்சுருந்தவர். அதுக்கப்புறமா இங்கே நகரத்துக்கு வர்றாரு. வந்து இவங்க வீட்டில் சமையல்காரராக சேர்றாரு. அவருக்கு கல்யாணம் ஆகி ஒய்ஃபெல்லாம் ஊரில் இருக்காங்க. ஒய்ஃபை ஊரில் விட்டு இங்கே மட்டும் இருக்கார். ஓனரும் அவரும் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்காங்க. இந்த ஓனர் இருக்கார் இல்லையா, மணிந்தர் சிங், அவர் வந்து பாயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் கால்கள், அவங்கள அடிக்கடி கூட்டு வருவார். அவங்க வீட்டில் வச்சு அவங்களுக்கு வரக்கூடியவங்களுக்கெல்லாம் இவர் சொல்லுவார், இவர் சமைச்சு போடுவார், சமைச்சு என்னென்ன தேவையோ கொடுப்பார். அதனால் இவங்களுக்கு தெரியும். அப்போது அந்த கால்களுக்கு ஒரு ஃபோன் வருது, இது மாதிரி இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பெண் போகிறாங்க. போனவங்க அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, அந்த பெண்ணை காணோம்னு காவல்துறையில் புகார் கொடுக்குறாரு. ஏற்கனவே நிறைய பேர் காணாமல் போயிருக்காங்க அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க அந்த பகுதியில். பட் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலை, இப்பவும் சரியான நடவடிக்கை எடுக்கலை. உடனே அவங்க அந்த பெண்ணோட அப்பா வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸான ஆள், மேலதிகாரிகள், காவல்துறை மேலதிகாரிகள்லாம் அவருக்கு பழக்கம். அவங்ககிட்ட போய் சொல்கிறார், இதை மாதிரி என் பெண்ணு காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் காவல்துறை வந்து தீவிரமாக நடவடிக்கை எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது அந்த பெண் வச்சுருந்த ஃபோன் அதை வந்து என்னென்னு ட்ரேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த கால் டீட்டெயில்ஸ் எடுக்கிறாங்க. கால் டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்துச்சுன்னா அந்த ஃபோனு இருக்கிற இடம் தெரிய வருது. அப்புறம் அந்த ஃபோன் வச்சுருக்கிறவரை போய் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சா அவர் வந்து ஒரு ரிக்ஷாக்காரர். அந்த ரிக்ஷாக்காரர்கிட்ட இந்த பாயலோட ஃபோன் இருக்குது. அப்புறம் அவரை பிடிச்சி உனக்கு யார் இந்த ஃபோனை கொடுத்தா அப்படின்னு சொல்லி காவல்துறை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்கையில் தான் இந்த சுரேந்தரை தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே காவல்துறை வந்து சுரேந்தரை வந்து விசாரணை கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போய் அவரை ஸ்டேஷனில் வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கையில் இவர் வந்து எனக்கு தெரியாது, அந்த பொண்ணுங்க வரவே இல்லை அப்படிங்கிறாரு. இதில் இந்த பாயில்ங்கிற பொண்ணு வந்தப்போ அவருக்கு இங்கே காணாமல் போச்சு இல்லையா, அந்த சமயத்தில் இந்த முனீந்தர் அவங்க ஓனர் இருக்கார், அவர் வந்து ஊர்லேயே கிடையாது, வெளிநாட்டுக்கு போயிருக்கார். அவர் வந்துடுறாரு. இப்போ காவல்துறை வந்து பிடிச்சி இவரை கூட்டு போன அப்புறம் வந்து இவர் வந்து தன்னோட இதை பயன்படுத்தி பவரை பயன்படுத்தி இவர் காவல்துறையிலேருந்து விசாரணையிலேருந்து வெளியே கொண்டு வந்துடுறாரு. நான் கிடையாது, இப்போ இவன் வேலை செய்கிறவன், சமையல்காரன், அதனால் இவன் மேலே நீங்கள் சந்தேகப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி காவல்துறை விசாரணையிலேருந்து இவர் வெளியே கொண்டு வந்துடுறாரு. இப்போது இவர் வெளியே கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த ஏரியாவில் காணாமல் போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆஹா, இந்த ஆள் தான் பண்ணியிருக்கான், இந்த இடத்துல தான் நடந்திருக்குது, அப்போ இவங்க ரெண்டு பேரும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய போராட்டமே வெடிக்குது. இந்த போராட்டம் வெடிக்க ஆரம்பித்து அந்த இடத்துல பொதுமக்கள்லாம் கூட ஆரம்பிக்கிறாங்க. கூட ஆரம்பித்து பொதுமக்கள் வந்து அந்த ஏரியாவை சர்ச் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் பெரிய லெவலில் வந்து பொதுமக்களே கூட்டம் கூடி அங்கெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு காவல்துறையும் வராங்க. அந்த சமயத்தில் பார்த்தா இந்த வீட்டுக்கு பங்களாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவால பிளாஸ்டிக் கவரில் நிறைய எலும்புகளை போட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய பிளாஸ்டிக் பைகள் கிடக்கு. அதை எல்லாத்தையும் பார்த்தா ஒரு மனிதனோட எலும்புகள். அந்த எலும்புகளை பார்க்கல ஒரு பெரிய மனிதனோட எலும்புகள்லாம் நீளமாக இருக்கும் இல்லையா, அது சின்ன சின்ன குழந்தைங்களோட எலும்புகள். அப்போ காவல்துறை சந்தேகப்பட்டு இவனை திருப்பி அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. யார? அந்த சுரேந்திரன். சுரேந்திரனை கூட்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கிறப்போ என்ன நடந்துன்னு சொல்லல. இதுக்கிடையில் பத்தொம்போது பேரோட உடல் பகுதிகள் இந்த மாதிரி எலும்பு பகுதிகள் தனித்தனி கவரில் சுற்றப்பட்டு அந்த இதில் போட்டப்பட்டிருக்கு, காவாயில் கிடக்குது. அதை தேடி பிடிச்சி எடுத்து அதன் பேரில் இவனை கேட்குறாங்க. பத்தொம்போது பேர் காணாமல் இருக்காங்க, எப்படி என்ன ஏதுன்னு கேட்கல. அப்புறம் வந்து அவன் ஒன்றையும் சொல்ல மாட்டேங்கிறான், ஒத்துக்க மாட்டேங்கிறான். உடனே இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றிடுறாங்க. மக்கள் போராட்டம் பெரிய லெவலில் வருது. சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் இறங்குறாங்க. சிபிஐயில் நிறைய டீம்ஸ் வந்து இறங்கி இவங்களை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க ஆரம்பிக்கல அவர் சொல்கிறார், நான் வெளிநாட்டுக்கு போயிடுவேன், இங்கே இருக்க மாட்டான் அதிக நாள், இவன் தான் அங்கே வீட்டில் இருப்பான், இவன் அந்த மாதிரி தவறெல்லாம் செய்ய மாட்டான் அப்படிங்கிறாங்க. அப்போது இந்த தவறுகளை இவங்க செஞ்சாங்க அப்படின்னா அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு காவல்துறை நிறைய முயற்சிகள் பண்ணுறாங்க. நார்கோட்டிக் டெஸ்ட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, நார்கோ டெஸ்ட் அப்படின்னு. அந்த நார்கோ டெஸ்ட்டு எடுக்கிறதுக்கு நீதிமன்ற உத்தரவு வாங்கி அதையும் எடுக்கிறாங்க. அதுலேயும் ஒரு சரியான ரிசல்ட் கிடைக்கல. அப்புறம் பிரெயின் மேப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு டெஸ்ட். அந்த டெஸ்ட்லேயும் பார்க்கையில் எந்த இதுவும் வரல. அப்புறம் காவல்துறை என்ன பண்ணுறாங்க, சிபிஐ வந்து அந்த உளவியல் நிபுணர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கள நிறைய பேரை ஒரு முப்பது பேருக்கு மேலே வரவழைச்சு ஒரு மீட்டிங் போடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் வந்து அவங்க என்னங்கிற உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன நடந்ததுன்னு தெரியல அப்படின்னு தெரிய வைக்கணுங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அந்த ஐடியா பிரகாரம் காவல்துறையினர் முன்னிலையில் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் தனித்தனியாக அந்த உளவியல் நிபுணர்கள் வந்து பேப்பர் கொடுக்குறாங்க, பேனா கொடுக்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த படத்தை வரைங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போது இந்த சுரேந்தர் வந்து சின்ன அஞ்சு வயசு, ஆறு வயசு, பத்து வயசு குழந்தைகள் படத்தை மட்டும் வரைகிறார். அவர் வந்து பதினெட்டு வயசு, இருபது வயசு பெண்கள் படத்தை மட்டும் வரைகிறார். அப்போ காவல்துறை அவங்களோட நெருக்கி பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கிறப்போ சுரேந்தர் அவர் மொஹீந்தர் சொல்லிடுறார், நான் அடிக்கடி முனீந்தர் சொல்லிடுறேன், நான் வெளி வெளியூர் போவேன், இது மாதிரி பெண்களை கூப்பிட்டு வருவேன், அங்கே சந்தோஷமாக இருப்பேன், அது அவனுக்கு தெரியும், அவங்களுக்கு தேவையான சமையல்லாம் அவன் தான் பண்ணி கொடுப்பான் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இவனை தனியாப்பட்ட முறையில் கூட்டு வந்து விசாரித்தா இவன் வந்து அப்போ தான் சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த இஸ்திரிக்காரரோட பெண் வந்து இல்லையா, அந்த குழந்தை வரையில் இவன் அங்கேருந்து இந்த மாதிரி சின்ன குழந்தைகளை இவனுக்கு வந்து தன்னோட பாஸ் இதை மாதிரி பெண்களை கூட்டு வந்து சந்தோஷமாக இருக்கிறத அவன் பார்க்குறான். இவன் கல்யாணம் ஆகி இவன் மனைவி ஊரில் இருக்குது, இவனுக்கும் அந்த ஆசைகள் வளர ஆரம்பிக்குது. அப்போ என்ன பண்ணுறான், பாஸ் ஊருக்கு வெளியூர் போகிறார் இல்லையா வெளிநாட்டுக்கு, அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறான். இவன் அந்த வீட்லேயே தான் தங்கியிருக்கிறான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை, அந்த பக்கம் வரக்கூடிய குழந்தைங்களை சாக்லேட் ஏதாவது கொடுத்து வா வீட்டை சுற்றி காட்டுறேன், பங்களா காட்டுறேன்னு சொல்லி பங்களாக்களை கூட்டு போக வேண்டியது. கூட்டு போய் அந்த குழந்தைகளை கழுத்து நெரிச்சு கொண்டுற வேண்டியது. அப்படின்னா அந்த இஸ்திரிக்காரரோட குழந்தை இருக்கு இல்லையா, அதை கூட்டுட்டு போய் அது போட்டு அந்த துப்பட்டா வச்சு அதை கழுத்து நெரிச்சு கொண்டுறான். கொன்னதுக்கப்புறம் அந்த குழந்தைகிட்ட இவன் அந்த குழந்தைய ரேப் பண்ணுறான்.
அந்த சின்ன குழந்தை.
ஆமாம், கொலை கொலையும் பண்ணிடுறான், அதுக்கப்புறம் ரேப் பண்ணுறான். ரேப் பண்ணதுக்கப்புறம் இவன் ஏற்கனவே சிறு வயதில் இறைச்சி கடையில் வேலை பார்த்தான் இல்லையா, அப்போ வந்து கோழி ஆடு இதெல்லாம் தனித்தனியாக வெட்டி பார்ட் பார்ட்டாக பிரிப்பாங்க இல்லையா, கால் தலையெல்லாம் பிரிப்பாங்கல்ல, அதை வந்து அந்த தோலெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, அதில் இவனுக்கு அதிக பழக்கம்.
ம். ஆமாம் சார்.
அந்த பழக்கத்தின்படி இந்த இறந்து போன இவன் இவனால் ரேப்பு செய்யப்பட்ட அந்த குழந்தையோட உடலை பார்ட் பார்ட்டாக வெட்டுறான். வெட்டி அவனுக்கு வந்து இது மாதிரி குழந்தைகளோட அந்த உடல் பகுதியில் தனியாக இந்த லிவர் இந்த மாதிரி பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து அதை வந்து வேக வச்சு சாப்பிட்டா ஆண்மை கூடும் அப்படின்னு அவனுக்கு தோணியிருக்கு. அதுக்காக அந்த முக்கியமான பகுதிகளெல்லாம் எடுத்து அதை வேக வச்சு சாப்பிட்ருக்கான் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ம் ம்.
அவன் சொல்கிறது அப்படி சொல்லி அப்புறம் அதுக்கப்புறமா அந்த மீதி பகுதிகள் இருக்கு இல்லையா, அதையும் அந்த எலும்புகளையும் பிளாஸ்டிக் கவரில் போட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சஸ்பெண்ட் அந்த இது போகும் இல்லையா காவா, அதில் போட்டுருவேன் அப்படிங்கிறான்.
ஆமாம்.
அதுதான் அந்த எலும்புக்கூடுகள் அப்படின்னு சொல்கிறான். அப்படி பார்த்தாலும் கூட அந்த இடத்துல காணாமல் போனவங்க அந்த ரெண்டு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறில் முப்பது பேர் காணாமல் போயிருக்கதா காவல்துறையில் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனால் இங்கே கிடச்சிருக்கிறது பத்தொம்போது பாடி தான் கிடச்சிருக்கு, பத்தொம்போது பேரோட எலும்புக்கூடுகள் தான் கிடச்சிருக்கு. இவனும் பத்தொம்போது பேர் தான் சொல்கிறான், முப்பது பேர் சொல்லலை. அதுக்கப்புறம் அந்த பாயல்னு ஒரு பொண்ணு காணாமல் போச்சு இல்லையா, அதை பற்றி அவன் கேட்குறாங்க, என்ன நடந்தது ஏது நடந்தது, ஏன்னா அதுலேருந்து தான் தொடக்கமே வருது. அதனால் அந்த கேஸ் எப்படி நடந்தது ஏதுன்னு கேட்குறாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுறான், ஓனர் ஃபோன் பண்ணுற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறான். ஓனர் உன்னை வர சொன்னார், நீ வா அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃபோன் பண்ணுறான். அதன் பேரில் அந்த பொண்ணும் ஆல்ரெடி இங்கே வந்து போயிருக்கனால அவர் முனிந்தர் சிங் பேர் கிட்ட சொன்னனால இங்கே வந்துடுது. வந்தப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இவன் தவறாக நடந்துக்கு என் கூட வந்து நீ வந்து கூட வந்து படு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பொண்ணு வந்து முடியாது அப்படின்னு சொல்லுது. உடனே தகராறு ஆகுது. அந்த பொண்ணையும் கழுத்தை நெரிச்சு கொன்றான். கொன்னுட்டு அதையும் இதே மாதிரி உடல் பாகங்கள்லாம் சாப்பிட்டு இதே மாதிரி கவரில் கொண்டு அந்த எலும்புகளை கொண்டு போட்டுறான். அந்த பொண்ணு வச்சுருந்த ஃபோனை இவன் ஒரு ரிக்ஷாக்காரனுக்கு வித்துறான். அந்த ரிக்ஷாக்காரன்கிட்ட தான் அது மாட்டுது. அந்த ஃபோனோட கால் டீட்டெயில்ஸ் எடுத்து பார்த்தா அந்த பொண்ணுக்கிட்ட கடைசியாக யார் பேசியிருக்காங்கன்னா அந்த சுரேந்தர் தான் பேசியிருக்கான்.
ம்.
இப்போ அந்த ரிக்ஷாக்காரனை கேட்டப்போ யார் இந்த ஃபோனை கொடுத்தானா இவன் தான் கொடுத்தான்னு சொல்கிறான். இப்போ காவல்துறைக்கு கிளியராக தெரிஞ்சு போச்சு, ரைட் இவன் தான் பண்ணியிருக்கான்னு. இருந்தாலும் காவல்துறைக்கு ஒரு சந்தேகம் என்னென்னா, அவர் ஓனர் இல்லாத நேரத்தில் தான் பண்ணியிருக்காங்கன்னா அவர் இருக்கிற சமயத்திலே பண்ணியிருக்கான் ஒரு பொண்ணை. ஒரு நாள் அந்த பெண் ஒரு சின்ன குழந்தை, அஞ்சு வயசு குழந்தைய இதே மாதிரி உள்ளே கொண்டு போய் கொலை பண்ணி அது கூட தவறாக நடந்து திருப்பி அதை கொண்டு போய் மாடியில் இருக்கக்கூடிய பாத்ரூமில் கொண்டு போட்டு அங்கே வச்சு கட் பண்ணி அதோட பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டு அதெல்லாம் வந்து இவன் வந்து சூப்பு வச்சு சாப்பிட்டுட்டு அந்த பாடி அங்கேயே இருந்திருக்கு. அன்னைக்கு தான் எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் ஓனர் இருக்கிறப்போவே அவருக்கு தெரியாமல் எடுத்து கொண்டு போய் காவாயில் போட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அவன்.
அது எப்படி அவருக்கு தெரியாமல் இருக்கும்?
ம்.
இந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு பங்களாவில் நடக்கிறது எப்படி தெரியாமல் இருக்கும்? இவன் எங்கே போனால் ஏதுன்னு அவர் கேட்க மாட்டாரா? என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லி ஓரளவு தெரியாதா? அந்த ஸ்மெல் வராதா? இந்த விஷயங்கள்லாம் எப்படி அவருக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு காவல்துறைக்கு சந்தேகம் வந்து காவல்துறைக்கு சந்தேகம் வந்து ரெண்டு பேர் பேர்லேயும் வழக்கில் சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சார்ஜ் ஷீட் போட்டு ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை கொடுத்ததுக்கப்புறம் அப்பீல் பண்ணுறாங்க. அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போகுது. அலகாபாத் ஹைகோர்ட்டும் இவங்களுக்கு தண்டனை மரண தண்டனையை உறுதிப்படுத்திடுது. உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, அங்கேயும் உறுதிப்படப்பட்டது. அதுக்கப்புறமா ஜனாதிபதிகிட்ட கருணை மனு கொடுக்குறாங்க. அவங்களும் ஒத்துக்கல, ரெண்டு பேரையும் தூக்கில் போட சொல்லிட்டாங்க. அப்புறம் ரீ அப்பீல் பண்ணுறாங்க, திருப்பி மீண்டும் அப்பீல் பண்ணுறாங்க. அந்த அப்பீல் பண்ணையில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்றுறாங்க. அப்புறம் இந்த வழக்குகளில் ஒன்று ஒன்றா ஒவ்வொரு வழக்குகளாக வருது. வந்துட்டு இருக்கையில் கடைசியாக நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ரெண்டு பேரையும் விடுதலை பண்ணிட்டாங்க, சரியான சாட்சியங்கள் இல்லை, நேரடியாக பார்த்த சாட்சிகள் இல்லை, இறந்து போனவரோட உடல் உறுப்புகளில், அதாவது சமீப காலத்தில் தான் இறந்து போயிருக்காங்க. அப்போ வந்து தசை பகுதி மொத்தம்லாம் இருக்கணும் இல்லையா, எலும்பு மட்டும் இருக்குது அப்படின்னா அப்போ இவங்க அதுக்கு முன்னாடியே இறந்து போயிருக்காங்களா? அப்போ இவங்க சரியாக அதை ப்ரூவ் பண்ணலை. முப்பது பேர் காணாமல் போனாங்கன்னா பத்தொம்பது பேர் தான் இங்கே கொலை பண்ணியிருக்காங்கன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ மீதி பதினோரு பேர் என்ன ஆனாங்க? இந்த மாதிரி சாட்சியங்கள்லாம், இந்த மாதிரி விவாதங்கள் அப்படிலாம் வச்சு அதன் பேரில் இவங்க விடுதலை ஆகிட்டாங்க அப்படின்னு கேள்விப்படுறேன். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, குழந்தைகளை, பச்சிளம் குழந்தைகளை வீட்டுக்கு வரவழைச்சி சாக்லேட் கொடுத்து வீட்டுக்கு வரவழைச்சி கழுத்தை நெரிச்சு அவங்கள கொன்னுட்டு அவங்கக்கிட்ட பாலியல் உறவு வச்சு அதுக்கப்புறமா அவங்களோட உடலை பார்ட் பார்ட்டாக வெட்டி அதில் முக்கியமான பகுதிகளை எடுத்து அதை சூப்பு வச்சு குடித்து இந்த மாதிரிலாம் அப்புறம் அந்த பட உடல் உறுப்புகளை பிளாஸ்டிக் கவரில் போட்டு டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற காவாயில் கொண்டு போட்டு இந்த மாதிரிலாம் பண்ண அநியாயம் பண்ண இந்த ரெண்டு பேருக்கும் நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்தது. மேல் அப்பீலில் அவங்க விடுதலை செய்யப்பட்டாங்கன்னு சொல்லையில் அது வந்து அந்த இறந்து போனவங்களுக்கு கிடைத்த நீதியாக தெரியலை. ஆனாலும் சட்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதுபடி தான் செய்ய முடியும். சல்ல சட்டப்படி பார்க்கையில் அதுக்கு சரியான சாட்சிகள் இருந்து அவங்க விடுதலை பண்ணதா விடுதலை பண்ணப்பட்டதாக சொல்லப்படுது. பட் இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் உங்கள் குழந்தைகளை தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்க.
அது குறிப்பாக பெண் குழந்தைங்களை தனியாக எங்கேயும் அனுப்பாதீங்க. ஒரு சின்ன வேலை தான் பக்கத்தில் போயிட்டு வான்னு சொல்லி அனுப்பாதீங்க. குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க யாரு கூடயும் எப்படி பழகணும் அப்படின்னு. குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, ஒருத்தர் வந்து நம்மகிட்ட வந்து பேசுனாங்கன்னா அவங்ககிட்ட எப்படி பதில் சொல்லணும், அவங்கள்ட்ட இருந்து எப்படி அவாய்ட் பண்ணி வரணும், அவங்க தொடக்கூடிய தூரத்தில் இருந்து தள்ளி இருந்தே பேசணும், அவங்களோட பார்வை சரியில்லைன்னா அந்த இடத்த விட்டு ஓடி வந்துடணும், இல்லை உடனே குரல் கொடுக்கணும். இப்படி மாதிரி சில விஷயங்களெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குழந்தைங்கள் தான் உங்களோட சொத்து. அந்த சொத்துக்களை பத்திரமா பார்த்துக்குங்க. நாட்டில் வந்து நிறைய கெட்டவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. சட்டத்தில் உள்ள ஓட்டையில் புகுந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. ஆனால் உங்கள் குழந்தைகள் வந்து உங்கள் செல்வங்கள், அதை நீங்கள் காப்பாற்றி வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சொல்லுங்கள், அந்த குழந்தைகளுக்கும் சொல்லுங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. அதை மாதிரி அவங்க நல்ல முறையில் வளருங்க. நன்றி.
நன்றி சார்.